The topic with வைத்தியர் கார்த்திகேயன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோகா தியானம் இது எல்லாம் எப்படி மேற்கொள்வது, எப்படி இதை துவக்கி வைப்பது, சரிங்களா? எப்படி செய்தால் இது நமக்கு கை கொடுக்கும், எதனால் யோகா தியானம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணலை, நம்ம செய்கிற தவறு என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் கிடைக்குது. அதே போல் உங்களுக்கு தகவல்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த விஷயத்தை நூறு பர்சன்ட் உங்கள் குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வாழ்நாளில் ஒரு நாள் ஒரு நொடியாவது இந்த தகவல்கள் பயன்படும். சரியா? வாங்க தகவலுக்குள்ள போகலாம். ஒரு மனிதன் உடல் நல்ல கட்டுக்கோப்பா இருக்கு, நல்ல மனநிலை, நல்ல உடல்நிலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஓடி ஆடக்கூடிய விடலை பருவம். சரியா? இந்த பருவத்தில் அவர்களோட உடல்நிலை மிகவும் சீராக செழிப்பாக இருக்கும். இந்த டைம்ல நீங்க தியானம், யோகா இதெல்லாம் வந்து பண்ணும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான இரத்த ஓட்டம் நல்ல ப்ரெஷர் இருக்கும். சரிங்களா? அதே போல மனம் வந்து எப்பயுமே ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு நிலையில இருக்கும். சரியா? ஓடி பிடிக்கணும், அதாவது ஃபுட்பால் கிரவுண்டில் ஃபுட்பால் ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி உடனடியாக நீங்கள் ஒரு தியான நிலைக்குள்ளே போகிறதோ இல்லை யோகத்தில் வெற்றி அடைகிறதோ கஷ்டம். சரியா? இதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், இது நம்ம எப்படி பண்ணுறதுனால இது தவறாகுது, இது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, ஒரு மனிதன் அவர்களது வாழ்வில் அவர்களுக்காகவும் அவர்களது சுற்றி உள்ளவர்களுக்காகவும் வாழ வேண்டும். சரியா? ஆனால் நம்ம மனித குலம் பண்ணுற தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்களுக்காக வாழ்வாங்க, சுற்றி இருக்கிறவங்க விட்டுருவாங்க. இரண்டாவது சுற்றி இருக்கிறவங்களுக்காக வாழ்வாங்க, அவங்கள விட்டுருவாங்க. சரியா? ஏன்னா அவங்களுக்கான அந்த மனப்பக்குவம் இல்லை, எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஸ்டெபிலிட்டி கேப்பபிள் இல்லை. சரியா? அப்படி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், எப்படி இதை கையாளுவது, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னாக்கா நம்மளால ஒரு அமைதியான நிலைக்கு வர முடியும். அப்போதுதான் அமைதி நிலைக்கு வர முடியும். அப்படி அமைதி நிலைக்கு வரும்போது தான் நீங்கள் தியானத்தில் யோகாலெல்லாம் நீங்கள் அமரும் போது உடனடியாக தீட்சை கிடைக்கும், உடனடியாக உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். சரியா? அதனோட பிரதிபலனை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஓகேவா? இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, ஒரு பழம் ஒரு காயிலிருந்து கனியாக மாறும் அந்த பக்குவத்தில் அதை வந்து நம்ம சாப்பிடும் போது அதற்கான சுவையும் அதற்கான தரமும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதே வந்து கனியாக மாறிவிட்டு சில நாட்கள் பொறுத்து கனிந்த பழமாக மாறும்போது உண்ணும்போது டெஃபினட்டாக அது வந்து செகண்ட் கிளாஸாக மாறிவிடும். சரிங்களா? அதனோட தன்மை வந்து கூடியிருக்கு, இருப்பினும் அதனோட குணாதிசயங்கள் குறைந்திருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த கரெக்டான பக்குவப்படும் போது, அந்த பக்குவமான மனநிலையை உணரும் போது அந்த விஷயத்தை நம்ம கையில் எடுத்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும். சரியா? இதை எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு முறையாக சொல்கிறேன் பாருங்க. காலை சூரிய உதயம்னு ஒரு நேரம் இருக்கும். ஓகேவா? இது கேலண்டரில் கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த நேரத்துக்கு முன்னதாகவே எந்திரிச்சு, ஓகே, ஸ்டமக்கை க்ளீன் பண்ணி தண்ணி ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி குடித்து குளித்து பிறகு தெய்வ வழிபாடு துவங்கணும். இதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு வேற பதிவில் சொல்லியிருக்கேன். அப்படி துவங்கும் போது உங்களது உடல் வந்து கரெக்டான ப்ரெஷருக்கு வரும். சரிங்களா? நம்மளோட பிளட் ப்ரெஷர் வந்து ஒரு மிதமான நிலைக்கு வரும். அப்படி மிதமான நிலைக்கு வரும்போது உங்களுக்கு தியானம் யோகாலெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும். சரியா? ஏன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையாக வெளி ஏற்றாமல் சூரிய உதயத்துக்கு பிறகு எந்திரிக்கிறது, சூரிய உதயத்துக்கு பிறகு எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு முன்னதாகவே டீ காஃபி குடிக்கிறது, சாப்பிட்றது, தண்ணி காலையில் குடிக்கிறது இல்லை, குளிக்கிறது இல்லை, இது போல விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அதிபட்சமான உஷ்ணம் வந்து அப்படியே இருக்கும். அன்றைக்கு முழுவதும் குறையாது. நீங்கள் என்ன ஜூஸ் குடித்தாலும் குறையாது, என்ன ஏசியில் இருந்தாலும் குறையாது. ஆனால் இதுவே நீங்கள் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எந்திரிச்சு வயிறெல்லாம் க்ளீன் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு முடித்து நீங்கள் தண்ணியெல்லாம் குடித்து உடலை வந்து இந்த பக்குவத்தில் கொண்டு வரும்போது உங்கள் உடலோட உஷ்ணம் வந்து அற்புதமாக குறையும். அந்த உஷ்ணம் வந்து கரெக்டான கண்ட்ரோலில் இருக்கும் போது உங்களுக்கான ப்ரெஷர் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களால் சிந்திக்க முடியும், உங்கள் சிந்தனையை உங்கள் கண்ட்ரோலில் வைக்க முடியும். சரிங்களா? ஏன்னா வாயுவானது, வாதம் சம்பந்தப்பட்ட வாயுவானது அந்த நாடி வந்து சமநிலையில் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அப்படி வாத நாடி சமமாக இருந்தால் உங்கள் மனநிலை தெளிவாக இருக்கும், சீராக இருக்கும், செழிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் தியானத்தில் நீங்கள் எதை வந்து நினைக்கிறீங்களோ அதை வந்து ரீச் பண்ண முடியும்.
அப்படி நீங்கள் ரீச் பண்ணாதான் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்சாதான் உங்களுக்கு அந்த யோகான்றது வந்து கை கொடுக்குதுன்ற ஒரு நம்பிக்கையே உங்களுக்குள்ள வரும். இல்லைன்னா இந்த யோகா வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாது அப்படின்ற நினைப்புல தான் நீங்கள் அதை கைவிட்டுருவீங்க. சரியா? ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க, மூன்றாவது கண் அப்படின்னு ஒரு சீக்ரெட்டை நம்ம சிவபெருமானை வச்சு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நெற்றிக்கண். இந்த கண் வந்து திறந்தால் ஞானம் பிறக்கும் அப்படின்றது தான் ரகசியம். இந்த கண்ணு வந்து எப்படி திறக்கும்? இப்படி ஹாரிசான்டலா இருக்குமா, வெர்டிக்கலா இருக்குமா, ஃபயரிங்கா இருக்குமா, இல்லை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குமா, இல்லை எப்படி இருக்கும்ன்றது நமக்கு ஏகப்பட்ட சிந்தனைகள் இருக்கும். இது எப்போன்னு கேட்டீங்கன்னா ஞானம் கிடைக்காத பொழுது. இதனோட சூட்சுமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு திறக்கவே திறக்காது. சரிங்களா? அப்படி ஒரு கண்ணு அங்க இருக்கு, பட் அதுக்கு உருவம் இல்லை. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ரகசியத்தை நான் ரொம்ப ஓப்பனாகவே சொல்றேன். சரிங்களா? நீங்க ஆயிரத்தெட்டு வீடியோ பார்க்கலாம், ஆயிரத்தெட்டு காணொலிகள் பார்க்கலாம், புத்தகம் படிக்கலாம், எல்லாத்துலேயும் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஞானக்கண் வந்து மூன்றாவது கண் நெற்றிக்கண் வந்து ஓப்பன் ஆச்சுன்னு சொன்னா பிரபஞ்சம் அழிந்து விடும், பிரபஞ்சத்தோட பெரிய பிரளயம் ஏற்படும், மாற்றங்கள் வரும். மூன்றாவது கண்ணை வந்து நீங்க திறந்துட்டீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்குள்ள ஞான ஒளி சுடர் விட்டு எரியும். இது போல விஷயங்கள் எல்லாம் நமக்கு சூட்சமமா சொல்லுவாங்க. சரியா? அதை நேர்பட சொல்லணும்னா ஞான கண்ணானது மூன்றாவது நெற்றி கண்ணானது ஒருபோதும் திறக்காது, அதற்கு உருவம் இல்லை. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய புருவ மத்தியில் இருக்கக்கூடிய திலக கால வர்ம புள்ளியில்தான் அந்த பிரளயம் ஏற்படும். அந்த பிரபஞ்ச சக்தியை உணர முடியும். அந்த சூட்சுமமானது அங்குதான் உள்ளது. சரியா? அதுக்கு தான் நான் சொல்லியிருப்பேன், பொட்டு வைக்கும் போது ஃபர்ஸ்ட் இது போல ஐந்து முறை நீங்க இடது வலது புறமாக தேய்த்து பொட்டை வைக்க வேண்டும். கரெக்டா புருவ மத்தியில வைக்க வேண்டும். சரியா? அப்படி பொட்டு வைக்கிற பழக்கம் இல்லாதவங்க இது போல வைத்து ஒரு சின்ன டச்சு சின்ன டச் நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஐந்து முறையிலேருந்து ஆறு முறை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஆனால் நீண்ட நேரம் செய்யக்கூடாது. இதனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்க உடலில் இருக்கக்கூடிய அத்தனை செயல்பாடுகளும் ஒருங்கிணையும், ஒரே பாதையில் நேர்கோட்டில் செயல்பட ஆரம்பிக்கும். அப்படி பண்றதுனால உங்களுக்கு தியானா யோகா இந்த விஷயங்கள்ல உள்ள போகும்போது அற்புதமான ஆற்றலை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க.
அது உங்களோட வாழ்க்கையை ஒரு ஆனந்தமான இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறத you can feel it. சரியா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, முறையாக உடலை தணிக்க வேண்டும். உடல் தணிந்த பிறகு மனத்தை செம்மைப்படுத்த முடியும். சரிங்களா? மனசை ஒருங்கிணைக்க முடியும். அப்படி ஒருங்கிணைச்சாதான் உங்களோட சிந்தனைகள் நேர்கோட்டில் வரும். ஓகேவா? இப்போது நம்ம ஒரு இலக்கை வந்து எய்ம் பண்ணுறோம். அந்த இலக்கை நோக்கி நம்மளோட டார்கெட் போகணும் அப்படின்னு சொன்னாக்கா கரெக்டாக அந்த இலக்குக்கு போகிற மாதிரி செஞ்சாதான் அது கரெக்ட். ஓகேவா? அதே போல தான் நம்மளோட தியானம் யோகான்றது வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்டினேஷன். அந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் கரெக்டாக ரீச் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த யோகாவோட தியானாவோட கலையின் சூட்சுமம். சரியா? அப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் மனது வந்து ஒரே தரமாக பீஸ்ஃபுல்லாக காமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் அதை வந்து ப்ரொலாங்காக சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னும் போது நீங்கள் கண்டிப்பாக ஓரிரு நாட்களில் அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. Because அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்ற ஃபீல் வந்து உங்களுக்கு வந்துடும். சரியா? அது போல் ஃபீல் வந்து வந்ததுனாக்கா யோகா தியானம் வந்து சப்போர்ட் பண்ணாது. யோகா தியானம் அப்படின்றது உங்களோட நெற்றியில் இருக்கக்கூடிய அந்த பிரளயத்தை சமநிலைப்படுத்தி உங்களது நினைவாற்றலை நெற்றி பொட்டின் மத்தியில் நேர்முகப்படுத்துவது தான் இந்த கலையின் சூட்சுமம். இதை நீங்கள் பண்ணணும்னு சொன்னால் முதல்ல உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய வாத நாடியை அமைதிப்படுத்தணும். சரிங்களா? சமநிலைப்படுத்தணும், லோவுக்கு கொண்டு போகக்கூடாது. ஓகேவா? அப்படி சமநிலைப்படுத்தும் போது தான் உங்களுக்கு இந்த சூட்சும முறை வேலை செஞ்சு யோகாலையும் தியானாலையும் இல்லை ஹிப்னாட்டிசம் மெஸ்மரிசம் எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். சரியா? நூறு பர்சன்ட் சக்ஸஸ் கிடைக்கும். பிரபஞ்சத்தோட உங்களால் வந்து கனெக்ட் ஆக முடியும். பிரபஞ்சத்தோட எப்போ நம்ம கனெக்ட் ஆகிறோம்? சரிங்களா? இப்போ ஒரு கொஸ்டின், what is பிரபஞ்ச சக்தி? How to connect with பிரபஞ்ச சக்தி? சிம்பிளாக சொல்லணும்னா பிரபஞ்ச சக்தி என்பது பஞ்சபூத தத்துவம். இந்த பஞ்சபூதங்களோட நீங்க கனெக்ட் ஆனா மட்டும்தான் நீங்க நினைக்கிறது இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அப்பதான் வந்து உங்களால எந்த ஒரு விஷயத்தையும் கிராப் பண்ண முடியும், எந்த ஒரு விஷயத்தையும் சக்சஸ் பண்ண முடியும், இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். சரியா? அப்படி நீங்க கனெக்ட் ஆகணும்னு சொன்னாக்கா இப்போ இளம் வெயில் நேரத்தில் உங்கள் உடல் வந்து மதிய வெயிலுக்கு சமமான உஷ்ண நிலையில நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களால் கனெக்ட் பண்ண முடியாது.
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு நல்ல சிக்கன் பிரியாணி, சரியா, ஃபுல் கட்டு கட்டுறீங்க. கட்டிட்டு நீங்கள் காலையில் இருக்கக்கூடிய அந்த கிளைமேட்டை ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னால் you Khan feel it. உங்களுக்கு அந்த கிளைமேட்டோட அருமை புரியாது, அதனோட தன்மை உங்கள் உடலுக்கு தென்படாது. சரியா? அப்படி இருக்கிறதுனால நீங்கள் பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆக மாட்டீங்க. இதுவே நீங்கள் காலையில் எந்திரிச்சு ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி குடித்து உடலை வந்து க்ளீன் பண்ணி நல்லா குளிச்சு, சரியா, பிறகு நீங்கள் அந்த டைமை வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள், அற்புதமாக ஃபீல் ஆகும். அந்த டைமில் ஒரு அமைதியான பாடல், தெய்வீக பாடல் எதுனா ஒரு பாடல் வந்து நீங்கள் முணுமுணுக்கலாம், இல்லைன்னா வந்து கேட்கலாம். அப்படி செய்யும் போது உங்களுக்கு மிகவும் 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 அருமையான காலமாக அமையும். அது உங்கள் மெமரபிள் ஈவெண்ட்டாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, இது என்னோட லைஃப்பில் மெமரபிள் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஈவெண்ட்ன்றதுக்கான அந்த நேரம், அதுக்கான சூட்சுமம் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அவரோடு அவர் வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிருக்கார். சரிங்களா? அந்த கனெக்டிவிட்டி தான் அவர் ஃபீல் பண்ண வச்சிருக்கு. வாவ், இந்த ஈவெண்ட் என்னோட லைஃபோட மிகப்பெரிய மூமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருப்பார். சரியா? அதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய ஸ்டெப்ஸ். நீங்கள் முழுமையாக சிந்தித்து பொறுமையாக நிதானமாக செயல்பட்டால் மட்டுமே யோகாவும் தியானாவும் மற்ற கலைகளும் கை கொடுக்கும். நான் ஏன் யோகா தியானா பற்றி மட்டும் சொல்கிறேன், மற்றதெல்லாம் வந்து சொல்லலைன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் வந்து ஒரு மனிதன் குழம்பி இருக்கும்போது கை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கலை. சரியா? எப்பேற்பட்ட ஜாம்பவானாக இருந்தாலும் குழப்பத்தில் இருக்கும்போது கை கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கலை வந்து யோக கலை. சரியா? தியான கலை. இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகணும். உங்கள் லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். எந்த பிரச்சனைக்குள்ளும் நீங்கள் போய் லாக் ஆகிடக்கூடாது, மாட்டிக்கக்கூடாதுன்னு சொன்னாக்கா பிரபஞ்ச சக்தியோட முதல்ல கனெக்ட் ஆகணும். Which is very simple. நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னாக்கா, பிஃபோர் சூரிய உதயம் ஃபாலோ பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் கனெக்ட் ஆக முடியும். அப்படி ஆகும் பட்சத்தில் நீங்கள் உங்களது மனதை கண் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர முடியும், கட்டுப்படுத்த முடியும். அது நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் கேட்கும். அது நினச்ச இடத்துக்கெல்லாம் உங்களை ஃபாலோ பண்ண வைக்காது. சரிங்களா? There is no mislead. டெஃபினட்டாக உங்களுக்கு கரெக்டான பாத்தை தான் காமிக்கும். சரியா? லைஃப் வந்து ஒரு நல்ல வேல போகும். It's lead to good path. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தகவல்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தோணுச்சுன்னா கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்களுக்கு கூட சொல்லிக் கொடுங்க. சரிங்களா? அதாவது குளித்து குடி. கந்தலானாலும் கசக்கி கட்டு. இந்த வார்த்தைகளோட மிகப்பெரிய ரகசியம் இதுதான். இப்படி செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆவீங்க. இதை சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்லிக் கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் வெகு விரைவாக மாற்றங்களை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. மன ஆரோக்கியம் கிடைக்கும். மனதளவில் ஆரோக்கியம் கிடைச்சதுன்னா வேறு எதுவுமே தேவையில்லையே. அதுக்கப்புறமா உடல் ஆரோக்கியம் எல்லாம், பொன் பொருள் சொத்து எல்லாமே வந்து நீங்கள் தேடி போகிறதுக்கான தைரியம், தன்னம்பிக்கை கிடைக்கும். சரியா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை பார்க்கும் வரை நன்றி. ஃப்ரம் வைத்தியர் கார்த்திகேயன். பாய்.